அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து தமிழ்நாட்டு எமது தொப்புள் கொடி உறவுகளுக்கான ஒரு பதிவுண்டு. இப்போ கடந்த சில வாரமாக வந்து தந்தை பெரியார் அவர்கள் சார்ந்த சர்ச்சைகள் அங்கே ஓடிக்கொண்டிருக்கு. இதில் வந்து திரு சீமான் அவர்களுடைய கருத்து அது எங்களுக்கு ஒரு மனதுக்கு வேதனை அளித்திருக்குது. அது எப்படி என்றால், இந்த தந்தை பெரியாரை அல்லது திராவிட கட்சிகளை எதிர்ப்பது ஈழத் தமிழர்களுக்கும் சம்பந்தம் இருப்பது போல அவருடைய பேச்சுக்கள் இருக்குது. இது சார்ந்து சில விளக்கங்கள் நாங்கள் கொடுக்க வேண்டும். நாங்கள் இனியும் நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எங்களோட விடுதலை இயக்கம் வந்து 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி தேசிய தலைவருடைய வீரச்சாவுக்கு பின்னர் பின்னடைவை சந்தித்திருக்கு அல்லது விடுதலை இயக்கம் அழிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில ஒவ்வொருத்தரும் தமிழீழ விடுதலை ஆதரவாளர்கள், தேசிய செயல்பாட்டாளர்கள், நாங்கள்லாம் விடுதலை புலிகள் என்ற உருத்தாளர்கள் என்று பல பேரும் பல பல கட்டமாக செய்திகள் விடுறார்கள். இது வந்து எங்களோட தூர நோக்கு பார்வையோடு எங்களோட விடுதலை போராட்டத்தை ஒட்டுமொத்தமாக அடியோட ஒழித்து கட்டுவது போல தகவல்கள் இருக்கின்றன. இது வந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உறவுகளுக்கும், ஏன் இந்தியா என்றே சொல்லலாம், எல்லோருக்கும் ஒரு ஒரு நீண்ட நீள பதிவாகத்தான் இருக்கு. ஏன்னா முற்றுமுழுதாக நான் உங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும்னா 80 காலத்தில இருந்து இந்தியாவோட நிலப்பாடு, தமிழ்நாட்டில் உள்ள உறவுகள் நிலப்பாட்டை விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. எனவே இது நீண்ட பதிவாக இருக்கும். இதை பொறுமையாக எல்லோரும் கேட்க வேண்டும். சீமானுடைய கருத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் என்றா அல்லது தமிழீழ மக்கள் என்றோ அவருடைய கருத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றதை சொல்லிக்கொண்டு, இந்த எதற்காக நான் இதை சொல்ல வரேன்னா, சில பதிவுகளில் வந்து நான் பிரபாகரன் பிள்ளைகள் வாங்க விவாதித்து பார்க்கலாம் தந்தை பெரியாரை பற்றி என்ற சீமாண்ட கருத்துக்களும், 2008 வந்து தேசிய தலைவர் பிரபாகரனை சந்தித்த பின்புதான் இந்த திராவிட திருட்டு கூட்டங்களை பற்றி தெரியும் என்று சொல்றதும் என்று சொல்கிற கருத்துக்கள் வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. சீமான் அவர்களே, நீங்கள் தமிழ் தேசியமாக செயல்பட்டால் தமிழ்நாட்டுக்குள்ள உங்களோட கருத்து, நீங்கள் உங்களோட கட்சி சார்ந்து நீங்கள் இந்தியாவோடையோ தமிழ்நாட்டு கட்சிகளோடய நீங்கள் மோதிக்கொள்ளலாம். அதில் வந்து தமிழீழ தேசிய தலைவரையோ அல்லது தமிழீழத்தின் விடுதலைக்கான கட்டமைப்பையோ நீங்கள் இழுத்துக்கொண்டு தலைவரையும் இழுத்துக்கொண்டு பேசுவது வந்து இனியும் பொறுத்து கொள்ள முடியாது சீமான் அவர்களே. அதுக்காண்டி நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் எதிராளிகள் என்றோ அப்படி என்று இல்லை. நீங்கள் உங்களோட பாதையில் நீங்கள் போய் கொண்டுருங்கோ, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கடந்து வந்த பாதைகளை மறந்து விட்டு எங்களுக்கு உணவு வழங்கினவன், எங்களை ஆதரித்தவன், எங்களுக்கு பயிற்சி முகாமுக்கு இடங்கள் தந்தவங்கள், எங்களோட போராளிகளை கொண்டு போய் அவ்வளோ நெருக்கடிக்குள்ளே மருத்துவ வசதிகள் செய்து அறுவை சிகிச்சைகள் செய்து பாதுகாத்து கொண்டு வந்தது எல்லாத்தையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக மறந்துவிட்டு நாங்கள் எந்த வகையிலே நாங்கள் கண்மூடிக்கொண்டு இருக்க முடியாது என்பதை திரு சீமான் அவர்களுக்கும் சீமான்ற தொண்டர்களுக்கும் இதில் சொல்லக்கூடிய விடயம். சரி, நாங்கள் இனி கடந்து வந்தைய பாதையை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. 80களில் வந்து எங்களோட தேசிய தலைவர் தமிழ்நாட்டுக்கு சென்ற பின்பு பல இயக்கங்களுக்கும் இந்தியா அரசு பயிற்சி கொடுத்தது. அதில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இந்தியா அரசாலே ஒரு பயிற்சி முகாம் கொடுக்கப்பட்டது. பின் அதே போராளிகள் முதலாவது பயிற்சி, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது இல்லை, 8 பயன்படுத்துதல் இலக்கம், 9, 10 என இப்படி 9 முகாம்கள் வந்து 10 இலக்கம் கொண்ட முகாம்கள் நடத்தப்பட்டது. அதில் வந்து இந்த மூன்றாவது பேட்ச் நாலாவது பேட்ச் ட்ரைனிங் எல்லாம் எங்கே நடந்தது என்றால் குளத்தூர் மணியனை நீங்கள் சொல்கிற திராவிட கட்சி எல்லாம் நீங்கள் சொல்கிற அந்த திராவிட திருடர்கள் என்று நீங்கள் சொல்கிறது கட்சிகள், இந்த இயக்கங்கள், இந்த தந்தை பெரியாருடைய கழகங்கள், இந்த தந்தை பெரியாருடைய வளர்க்கப்பட்ட அந்த கட்சிகள், அந்த இயக்கங்களால் அவர்கள் இந்த சொந்த நிலப்பரப்பில் தான் எங்களுக்குரிய பயிற்சி முகாம்கள் நடக்கப்பட்டது. அந்த நேரம் எங்களோட போராளிகளுக்கு சரியான உணவு கூட வந்து பயிற்சி முகாமில் சாப்பாடுகள் இல்லாத நேரம் கூட வந்து இந்த சுப்புலட்சுமி அம்மாவில இருந்து இந்த குளத்தூர் மணி என்று பல பேருடைய முயற்சியால் அந்த பயிற்சி முகாம்களுக்கு சாப்பாடுகள் வழங்கப்பட்டது. அவை இந்த சொந்த காணிகளுக்கு இருக்கப்பட்டது. பட் அதுக்கு பிறகு தேசிய தலைவரோடு அங்கே இருந்து திரும்ப தாயகம் தமிழீழம் வந்த பின்பு 87ல் திரும்ப இந்திய இராணுவத்துக்கும் எமது விடுதலை இயக்கத்துக்கும் இடையில முறுகல் ஏற்பட்டு, அதாவது தற்காப்பு விடுதலை புலிகள் தன்னை தற்காப்பு கொள்ளுவதற்காக அந்த போராட்டம் அங்கே நடைபெற்றது. இந்தியா இராணுவத்துக்கு எதிராக போராட வேண்டிய இலப்பாடு. அதில் கூட வந்து தமிழீழத்தில் அது யாழ்ப்பாணமாக இருந்தாலும் திருகோணமட்ட கிளப்பு மன்னாராக இருந்தாலும் இங்கே வடக்கு கிழக்கு இணைந்த போராளிகள் ஒவ்வொருத்தரும் காயப்பட்ட போதும் எங்களுக்குரிய மருத்துவ இடமாக இருக்கப்பட்டது தமிழ்நாடு. இந்த நீங்கள் சொல்கிற திராவிட கட்சிகள் தான் எங்களுக்குரிய இந்த மருத்துவம். அதாவது நாங்கள் சரியான நெருக்கடியான நேரத்தில் கூட அங்கே இந்திய இராணுவத்தில் சண்டை செய்யப்பட்டு வீரச்சாவடைந்தவர்களை தாண்டி காயப்பட்டு ஒவ்வொருத்தரும் அங்கிருந்து படகுகளில் கொண்டு வந்தால் தனுஷ்கோடியோ இல்லை ஏனைய இடங்கள்லையோ ராமேஸ்வரம் ஏனைய இடங்கள்ல வந்து மன்னிக்கணும், ஏனைய இடங்கள்ல வந்து இந்த படகுகளை கொண்டு வந்து இறக்கி இஞ்சால கொண்டு வாரது வந்து இந்த தமிழ்நாட்டு உறவுகள் தான். அது குளத்தூர் மணியோ கோவை ராமகிருஷ்ணனையோ இல்லாட்டி யாரோ ஒரு ரீதியால் இந்த தமிழ்நாட்டு உறவுகள்லாம் கொண்டு வந்து இவர்கள் பராமரிக்கிற. இதே நேரம் 87ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் சாவடைந்த பின்னர் திமுக அரசு, கலைஞருடைய அரசு வந்து ஆட்சி புரியுது. ஆனால் இந்திய இராணுவத்தோட நாங்கள் விடுதலை புலிகள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் வந்து இந்த காயக்கார் தொடர்ச்சியாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து மதுரை, திருச்சி, இங்கே சென்னையில் என்று பல இடங்கள், சேலம் என்று பல இடங்களில் வந்து வீடுகளில் வச்சு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள், வீடுகள் போன்றவையில் வச்சு எங்களோட போராளிகளுக்கு குடல் வலிக்கிட்டதும் கால் இல்லாதவனும் கை இல்லாதவனும் கொண்டு வந்து வைத்தியம் செய்வதற்கு இந்த திராவிட இயக்கங்கள்லாம் முழுக்க ஒட்டு மொத்தமான முழுக்க வந்து எங்களுக்குரிய ஆதரவை தந்து இங்கே இருந்தது. ஏன் நாங்கள் படகு வந்தால் நிச்சயமாக இந்தியா போலீஸோ அல்லது இந்தியா இராணுவத்தை விடுவோம், இந்தியா போலீஸ் எங்களை கைது செய்யலாம் எங்களோட போராளிகளை. ஆனால் படகு வரப்போதுன்னா அந்த சைட்டுக்கு தமிழக அரசால் உத்தரவு இருக்கும், அந்த பகுதி இங்கே போகக்கூடாதுன்னு தமிழக அரசுக்கு தெளிவாக தெரியும். இந்த பகுதிகளுக்குள்ள போராளிகள் வந்து இறங்குவார்கள், போராளிகள் வருவார்கள் என்று ஃபுல்லாக திறந்து விட்டதார். சில ஒரு 2-3 தடவை வந்து போராளிகள் வரைக்குள்ள பாம்பன் பாலத்தில் இருந்து போலீஸ் வந்து மறைச்சு பிடிச்சிருக்கு. உடனே அறிவித்த உடனேயும் தமிழக அரசு சொல்லியிருக்கு கண்டுகொள்ள ஒன்றா விடுங்கோண்ட சல்யூட் அடிச்சுட்டு விட்ட வரலாறுகளும் அந்த 88 89களில் இருக்கு. நாங்கள் இதோட எல்லாத்தையும் வந்து செய்ததால் எல்லாத்தையும் வந்து நான் ஒட்டுமொத்தமாக மூடி மறக்க முடியாது. ஏன்னா இந்தியா எங்களை வந்து வேட்டையாடி கொண்டிருக்குது, இந்தியா இராணுவம் வந்து வேட்டையாடி கொண்டிருக்கு தமிழீழத்தில் வந்து. அதே நேரம் எங்களுக்கு ஒரு தாய்த்தளமாக தாய் வீடாக எங்களோட போராளிகள் காயப்பட்ட வைத்தியம் பார்க்க ஓய்வெடுக்கிறதுக்கு தமிழ்நாடு தான் இருந்த இந்த போதிய மருந்துகள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் என்ன வந்து கொண்டிருக்கு எங்களுக்கு சகலதும். அதாவது உணவு அடிப்படை உணவுகள் இந்த சீஸ்டின்வல்ல இருந்து உணவுகள் கூட வந்து எங்களுக்கு பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ரோலர்லாம் வந்து கொண்டிருக்கும். அதாவது சாமான் இறக்குற இடங்கள் நாங்கள் வந்து நாயாத்து பகுதி, கொக்குலாய் கொக்கு தொடுவாய்க்கு இடையில உள்ள கடல் பகுதிகள் பெரிய அளவில் நாங்கள் போயிருந்தோம். அப்போ அந்த நேரம் கூட வந்து எங்களை போராளிகளில் வந்து பெரிய தொகை போராளிகள் இல்லை, ஒரு ஒட்டுமொத்தமாக தமிழீழத்தில் இருந்த போராளிகள் 500 பேரும் வராது. இதுதான் உண்மை. தலைவரோட அந்த நேரம் ஆன சீருடைகள் இல்லை, வெறும் சரம் சேட்டு காலில் செருப்பும் இல்லாமல் அந்தந்த உடுப்புகளோடு தான் நாங்கள் அந்த 88 89 காலத்துக்கு நமது போராளிகள் வந்த காலத்தில் இந்த தமிழ்நாட்டு உறவுகள் தான் எங்களுக்குரிய தளத்தை தந்து இவ்வளத்தையும் செய்தவை. அடுத்து இன்னொரு விடயம் இதில் நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் ஒன்று இருக்குது. இந்த தந்தை பெரியாருக்குரிய எதிர்ப்புகள் இருக்கே கூட அது சீமானுடைய அல்ல சீமாண்ட கட்சி சார்ந்த கருத்துகளுக்கு நாங்கள் எதிராகவும் வரையில்லை, நாங்கள் அதை நியாயப்படுத்த முடியல. எங்கட நிலப்பாட்டை நாங்கள் சொல்லுகின்றோம். ஆரம்ப காலங்களில் நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் தமிழீழத்தில் வந்து ஒவ்வொரு தனியாருடைய வீடுகள்லேயே வந்து தந்தை பெரியாற்ற படம், காமராஜர்ட்ட படம், அண்ணாட படம், எம்ஜிஆர்ட்ட படம், ஏன் இந்திரா காந்தி அம்மையார் செத்த அப்புறம் இந்திரா காந்தி அம்மையார்ட்ட படம், இந்தியாவில் மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவருடைய, அதாவது இந்தியா சுதந்திர போராட்டத்தில் உண்மையில போராடி வீரச்சாவடைந்து அந்த இந்தியா மீட்டு கொடுத்த சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய படங்கள்லாம் வீடு வழியெல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறது. அப்போ எங்களுக்கு வந்து இந்த திராவிடம் அது இருந்தால் ஒட்டுமொத்தமாக எங்களோட பார்வை தமிழ்நாடு, தமிழ்நாட்டு தொப்புள் கொடி உறவுகள் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் எங்களோட விடுதலை இயக்கம் வந்து எல்லாருடையும் பழகிக்கொண்டு எல்லாருடையும் இருந்தது. கண்ணை மூடிக்கொண்டு இன்னிடத்து நீங்கள் போகொண்டு ஒரு தகவல் கிடைச்சா காணும், உடனே அந்த இடத்துல தமிழ்நாட்டு மக்களே எங்களோட லெப்டினன்ட் கர்னல் டெடி கூட நெடுங்கணியில் வந்து ஒரு பாடசாலை தாக்குதல் கிண்ணி செய்தது. அந்த தாக்குதலில் வந்து நானும் கலந்து கொண்டேன். நான் அந்த தாக்குதலில் எனக்கு துடையில காயம், ஒரு ஆளை குடல் வலிக்கிட்டது, டடிக்கு இடுப்பில் காயம், டடி கடலில் கொண்டு போய் விரைச்சாவடைகிறார். அந்த டடி செத்து முடியவும் வந்து விரைச்சாடைந்து முடியவும் ஒரு வழியும் இல்லை. தமிழ்நாட்டில் கொண்டு எரிச்சு போட்டு கொண்டு சுடலையில் கொண்டு போய், அதாவது அந்த இடத்துல கொண்டு அங்கே கொண்டு அந்த தமிழ்நாட்டில் கொண்டு சுடலையில் எரிச்சு போட்டு அந்த படம் சாம்பல் அனைத்தும் தமிழகத்துக்கு அனுப்பப்பட்டது. இப்படியான சம்பவங்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டு உறவுகளாம் செய்து கொண்டிருக்கிறமே தவிர <clears throat> இதில் வந்து நாங்கள் அண்டையை கூட வந்து எங்களுக்கு இந்த திராவிடம் இந்த இதன்றது இந்த தெலுங்கங்கள் அதன்றது எங்களுக்கு உண்மையில தெரியாது. பல மாநிலங்கள் இருக்குன்றது தெரியும். ஏன்னா எம்ஜிஆர் வந்து கேரளாக்காரன் தெரியும், அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு உறவுகள் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இன்றும் சரி நாளையும் சரி உங்கள் ஒருதரையும் நாங்கள் பிரித்து பார்க்க மாட்டோம். எங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எங்களோட தமிழீழ விடுதலைக்கு தமிழ்நாட்டு தொப்புள்கொடி உறவுகள் நீங்கள் எங்களுக்கு அன்றைக்கு என்ன செய்தீங்களோ அதே போல் என்றும் தொடர்ந்து எங்களோட விடுதலைக்கு நீங்கள் எல்லாரும் குரல் கொடுக்கணும் என்பதில் வந்து நாங்கள் உங்களிடம் கேட்டு நிற்கின்றோம். ஏன் ஜெயலலிதா அம்மையார் கூட வந்து பகிரங்கமாக சொல்லுவா, விடுதலைகளை பிடிப்பேன் கூண்டில் ஏற்றுவன் என்று பகிரங்கமாக அறிக்கை விடுவா. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற நேரம் வந்து எங்களை மருந்துகள்லேருந்து சகலதும் போய் கொண்டிருந்தது. ஒரு சைட்டால் அந்த மனுஷி ஜெயலலிதா அம்மையார் சொல்லிக்கொண்டு ஒரு சைட்டால தேவையான சாமான் அனுப்பி கொண்டிருந்த மனுஷி நடந்தது. அப்படித்தான் அரசியலில் வந்து ஒரு பக்கம் பேசுவார்கள், இங்கால வேலை நடந்து கொண்டிருக்கும். மத்திய அரசுக்கு சொல்லுவார்கள் வந்து விடுதலை புலிகளை பிடிப்பேன் அடைப்பேன் பிரபாகரனை கைது செய்வேன் என்று அங்கால நடக்கும், இங்கால சாமான் போய்கொண்டிருக்கும். இல்லை என்று சொன்னால் இந்த தமிழீழ விடுதலை புலிகள் இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் இருந்தோன்னு உப்பளத்தை நான் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. இதுபோலவும் நடந்தது. தமிழ்நாடு ஒரு இனி இல்லைன்னு தாய்த்தளமாக இருந்தது. இந்த 2009 மே மாதம் 17ஆம் தேதி அதிகால தேசிய தலைவர் வீரச்சாவுக்கு பின்பர் ஏற்பட்ட குழப்பத்தால இந்த போராட்டமே என்று என்னென்று தெரியாது. ஒரு ஆயுதம் தூக்கி இருக்க மாட்டோம், ஒரு வங்கர் வட்டிக்கிற மாட்டோம். இந்த கனடாவில் இருக்கிறார்கள், இந்த ஐரோப்பா வழியே இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் இருந்து கொண்டு சீமான் ஆதரவாளர்கள் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவார்கள். அவர்களுக்கு இந்த போராட்டத்துக்கு என்ன நடந்தது எது என்று தெரியும். ஆனால் இங்கே நிறைய மூத்த போராளிகள் இது சம்பந்தப்பட்டவை ஐரோப்பா மன்னிக்கணும், ஐரோப்பா, கனடா, அமெரிக்கா, பிரித்தானியாண்டு நிறைய பேர் இருக்குன்னு அவர்கள் வந்து வாயை திறந்து சொல்லாமல் இருப்பதால இந்த குழப்பங்கள் வந்து மேலும் மேலும் வந்து எங்களுக்கு பின்னடைவுகளை வந்து தமிழ்நாட்டு பக்கத்தால் பின்னடைவுகள் ஏற்படுது. எங்களை பொறுத்தளவில் சீமான் வாராரோ அன்றைக்கு அரசா வந்தாருன்னு நாளைக்கு தமிழ்நாட்டை பிடிச்சேன்னா அவர்கிட்ட நாங்கள் இந்த ஆதரவை கேட்போம். அதே போல் வந்து இன்றைக்கு திமுக இருக்குது, நாளை மதிமுகவோ இல்லாட்டிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தை யார் யார் ஆட்சியில் வரணும் அந்த ஆட்சிகிட்ட வந்து நாங்கள் எங்கட உடைய எங்கட தமிழத்துக்குரிய ஆதரவை கேட்போம் என்பதில் வந்து எந்த மாற்றம் இல்லை. 2009க்குள்ளே வந்து 2008 வந்து இங்கே ஐரோப்பா ஒன்றியம் எல்லாம் சேர்ந்து தடை செய்து இந்த ஐரோப்பா நாட்டில் இருக்கிற முழு செயற்பாட்டாளரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. எங்களை டிடிஎன் தொலைக்காட்சியை ஒட்டுமொத்தமாக தடை செய்தாங்க. எங்கட இங்கேருந்து போகிற கப்பலில் போகிற ஆயுதங்களை எல்லாத்தையும் அமெரிக்கா சேர்ந்து தடை செய்தது, காட்டி கொடுத்தது, அடிச்சது. இந்த ஐரோப்பா ஒன்றியம் கண்ணை மூடிக்கொண்டு செய்த நாச வேலையால் இந்த இனப்படுகொலை நடந்தது. அது மட்டுமில்லை, இந்த ஐநா சபை கூட அன்றைக்கு இருந்த ஐநா சபையில் இருந்த அதிகாரிகள் கூட கண்டுகொள்ளாமல் இந்த இனப்படுகொலை நடக்க, இந்த இவ்வளவு பேரும் படைய இவ்வளவு மக்களும் துன்பப்படைக்க கண்மூடித்தனமாக இருந்தது. அதோடு சேர்ந்து காங்கிரஸ் அரசும் சேர்ந்தது, அன்றைக்கு இருந்த திமுக அரசும் செய்தது. சரி, நாங்கள் இன்றைக்கு 16 வருஷம் கடந்துட்டு இந்த திமுக அரசுகிட்ட நாங்கள் இன்றைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம், நடந்தது நடந்து முடிஞ்சு போயிட்டதோ, நடந்த தவறு. இன்றைக்கு இந்த எங்கட இவ்வளோ அழிவுக்கும் காரணம் இந்த காங்கிரஸ் அரசும் இந்த ஐரோப்பா ஒன்றியமும் இந்த ஐநாவும் சேர்ந்துதான் எங்களை அழிச்சது. இன்றைக்கு நாங்கள் கேட்குறோம் வந்து இன்றைக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து கொண்டு வந்த தீர்மானத்தை நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால், அதாவது வந்து அங்கே நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேணும், தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு நடத்தணும், பொருளாதார தடை ஒன்று, நல்ல நல்ல தீர்மானங்களை ஜெயலலிதா அம்மையார் வந்து கொண்டு வந்து இந்த தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு இன்று வரையும் அதை நடைமுறைப்படுத்தல. உங்கள்கிட்ட கேட்குறோம், இதை எடுத்துக்கொண்டு வந்து சர்வதேச ரீதியாக அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துங்க நீங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா உங்களோட கண் முன்னால் தான் எங்களுடைய விடுதலை இயக்கம் அளிக்கப்பட்டது, எங்களோட மக்கள் கொல்லப்பட்டவை. இன்றைக்கு நாங்கள் வந்து திமுக அரசுகிட்ட இதை தான் கேட்குறோம். திமுகவோட சேர்ந்து பயணிக்கிற கட்சிகள், இப்போ திருமாவளவன் அண்ணன், இந்த விடுதலை சிறுத்தைகள், மற்றது வேற எங்கட வேல்முருகன் அண்ணன், வைகோ வால்சாமி மதிமுக, இன்னும் பல இதில் குளத்தூர் மணி அண்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன், எல்லார்ட்டையும் பேர்கள் விடுபட்டிருக்கலாம், அல்லது எங்களோட பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாருமே சேர்ந்து ஒரு சரியான தீர்மானத்தை கொண்டு வந்து அடுத்த கட்ட போராட்டத்தை கொண்டு போகணுமே தவிர நாங்கள் தெளிவாக கொண்டு போங்கன்னு சொல்லிக்கொண்டு தெளிவாக நாங்கள் உங்களிடம் வந்து முன்வைக்கும் கருத்து சீமானுடைய கருத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. 2008ஆம் ஆண்டு போனோம், தலைவர் சொன்னார், அதுக்கப்புறம் தமிழ் தேசியம் என்னென்னு தெரியும்ன்றது அப்படியெல்லாம் என்று சொல்லி எங்களோட தலைவர் சொல்லிவிடலேன். இந்த விடுதலை போராட்டத்தில் முதல் முதல் எங்களோட மண்ணில் வந்து 85ஆம் ஆண்டு காலடி வச்சவர் வந்து நெடுமாற ஐயா. அவர் அங்கே வரும்போதும் நாங்கள் பாதுகாப்பாக நின்ற நாங்கள். அதே நேரம் 89ஆம் ஆண்டு தலைவர் மணலாத்தில் இருக்க வைகோ மாலசாமி அண்ணன் இருந்தார். அவரை அழைத்து சென்றதில் நானும் ஒருவன். அவரை கொண்டு வந்து படகேற்றி விட்டதில் நானும் ஒருவனாக இருந்தேன். அதுக்கு பின்னர் வந்து அவர் ஆவ கூடுதலாக தலைவரோட இருந்து அங்கே 15 நாளைக்கு மேலே இருந்து பயிற்சி முகாமில் போராளிகளுக்கு வந்து அரசியல் வகுப்பிலேருந்து ஒரு வகுப்புகள் எடுத்து விடுதலை புலிகள் என்றா என்னன்றது நீண்ட நேரமான வகுப்புகள் தலைவருக்கு முன்னால் எடுத்த ஒரு சந்தர்ப்பம் எங்களோட விடுதலை போராட்டத்தில் வைகோ கிடைச்சது. அதுக்கு பிறகு தலைவர் தான் காட்டில் இருக்கைக்குள்ள தான் கூப்பிட்டு காட்டணும் என்ற அடிப்படையில் 89ஆம் ஆண்டு முதல் மாவீர நாள் நேரம் குளத்தூர் மணி அண்ணை வர சொல்லி அழைச்சு குளத்தூர் மணி அண்ணை வாரார். சரியான அந்த நேரம் கடல் சரியான சீற்றமடைந்து வரையில்லாமல் திரும்பி போறார். பேருந்து திரும்பவும் 89 கடைசிக்குள்ள வந்து குளத்தூர் மணி அண்ணன் வாரார். 90ஆம் ஆண்டு வாரார். இவர் கோவை ராமகிருஷ்ணன் வாரார், நெடுமாறையா திரும்ப வார, இவ எல்லாரையும் அழைச்சி செல்லிக்கல நான் நிற்கிறேன் அந்த இடத்துல. அப்போ இவர்கள் எல்லாரையும் வந்து அங்கே நெடுமாறையாவையும் வந்து திராவிட ஒன்று பார்க்கல, தமிழ் தேசிய ஒன்றும் பார்க்கல, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக வந்து எங்கட தலைவர் வந்து தமிழ்நாட்டின் தொப்புள் கொடி உறவுகள், தமிழ்நாடு எங்கட விடுதலை போராட்டத்தின் ஆணிவேராக இருந்த பயிற்சி முகாமிலேருந்து வளத்தையும் செய்தது எங்கட போராட்டத்தை அடுத்த கட்டம் தாங்கி போகணும் நீங்கள் தான் என்பதை தலைவர் இருந்தவர். அதில் எந்த மாற்றம் இல்லை. இப்பவும் நாங்கள் சொல்லக்கூடியது வந்து சீமாண்ட கருத்துக்கும் எங்கட விடுதலை இயக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன் விடுதலை சம்பந்தம் இல்லை? அந்த காலப்பகுதியில இருந்து நான் உயிரோட நான் இருந்து இன்றைக்கு நான் தான் எல்லாருக்கும் உரிய கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் ஏன்னா அந்த அண்ணா அண்டையிலிருந்து இந்த விடுதலை இயக்கத்தில் வந்து 84 கடைசி ஆண் மாதத்து கடைசி காலத்துல இருந்து அந்த போராட்டத்துக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து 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 பார்த்து கொண்டிருக்கிறதால எங்களுக்கு தெரியுது. நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு சீமான் தான் எல்லாத்தையும் செய்வார் என்று சொல்லி கொண்டிருப்பமாக இருந்தால் நாங்கள் எதையும் செய்ய முடியும். எங்களை பொறுத்தளவில் இந்த ஐரோப்பா நாடுகளையும் எல்லாரையும் இணைக்கணும், இந்தியாவை கூட நாங்கள் அவையின் மனநிலையை மாற்றணும், இந்தியாவோட வெளியுறவு கொள்கை வகுப்பாளர்களை சந்தித்து அவர்களோட கொள்கை நிலப்பாட்டை மாற்றி நாங்கள் எங்கட தமிழீழம் மலர்ந்தால் அது எந்த அளவில் வந்து இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்பதை விளங்கப்படுத்தி தமிழ்நாட்டுக்கு இருக்கும் அனைத்து கட்சிகளையும் அரவணைச்சு எல்லாரும் உண்டாக நின்றுதான் தமிழீழத்தை அடையலாமே தவிர மற்றும்படி தனியே நாம் தமிழர் கட்சி நான் தான் செய்வேன் என்று சீமான் அவர்கள் சொல்லுவது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அந்த நிலப்பாட்டில் நாங்களும் இல்லை என்றதை சொல்லிக்கொண்டு மற்ற இதில் வந்து தமிழ்நாட்டு உறவுகளுக்கு நாங்கள் சொல்றது இந்த புலம்பெயர் நாட்டில் இருந்து இன்றைக்கு அதாவது முந்தின காலங்களில் ஒரு ஊடகம் இருந்து அந்த ஊடகத்துக்கு ஒரு நெறிமுறைகள் இருந்து அந்த ஊடகத்துக்கு அவனுக்கு ஒரு கட்டுப்பாடு இருந்து அவர்கள் அந்த செய்தி எதை விடலாம் எதை விடக்கூடாதுன்னு தெரிவு செய்தார்கள். இன்றைக்கு டிக்டாக் எடுத்தா, ஃபேஸ்புக் எடுத்தா, வாட்ஸ்அப் வைபர் எடுத்தா நினைச்சதை எல்லாம் சாப்பிடலாம், நினைச்ச எல்லாரையும் வாந்தி எடுக்கலாம், சத்தி எடுத்து போட்டு குடிகாரன் மாதிரி பேசி கொண்டிருக்கலாம்.
இதுகளெல்லாம் வந்து இப்பாண்டே வந்திருக்கு. அதுக்காண்டி வந்தோடனே புலம்பெயர் நாட்டில் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் நீங்கள் வந்து முடிவெடுத்து கொண்டு இந்த விடுதலை போராட்டத்தை நீங்கள் பின்னுக்கு போகிறத விட்டுட்டு இந்த <clears throat> வெளிநாடுகளிலே இருந்து விடுற கருத்துக்கும் எங்கட நாங்கள் அந்த விடுதலை போராட்டத்துக்கு இருந்து இன்று வரை இன்றைக்கு இந்த இதோட 13 வருஷமாக ஐநா திடலில் இருந்து போராடுறோம். அதை விட நிறைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். வெளியில் வராத வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சர்வதேச ரீதியாக ஒவ்வொரு உரிய அறிக்கைகளையும் கொடுத்து வேலையும் செய்து கொண்டிருக்கிற அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோம். எங்களை பொறுத்தளவில் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நாங்கள் கட்சி வேறு என்று சொல்லி யாரையும் பார்க்க மாட்டோம். எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியோட உறவை பலப்படுத்தி நாங்கள் எங்களுடைய விடுதலை இலக்கை நாங்கள் அடைவோம். அதே மாதிரி தான் எல்லாரும் அங்கே இருந்து கொண்டு உள்ள உள்ளக முரண்பாட்டுக்கும் ஈழத்தமிழர்கள் எங்களுக்கும் எங்களோட விடுதலை சார்ந்த விடயத்திலையும் தயவு செய்து எங்களை யாரும் முடிச்சு போட வேண்டாம் என்பதை மிகவும் தாழ்மையோட சொல்கிறோம். இல்லை சுபவீரபாண்டியன் ஐயா உங்கள்கிட்டையும் சொல்கிறோம், உங்களுக்கும் நிறைய பங்குகள் இருக்கு இந்த போராட்டத்துக்கு நின்ற நீங்களும் ஸ்டாலின் ஐயாவோட கதைச்சு இந்த தீர்மானங்களை கொண்டு வந்து திரும்பவும் வேகமாக வந்து தமிழ்நாடு சட்டசபைக்கு நிறைவேற்றி நீங்கள் போகணும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு சீமான் அவர்களுக்கும் சொல்கிறது, நீங்கள் உங்களோட கட்சி எப்படி வளர்க்கலாம் வளவங்கோ, நான் பிரபாகரன் பிள்ளைகள், நான் தலைவரை சந்திச்சாப்பிடுவான் என்று சொல்றது தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்க. இது எங்கட விடுதலை போராட்டத்தை பின்னடைவாக்குதில் எங்கட விடுதலை போராட்டத்துக்குரிய தமிழ்நாட்டு ஆதரவை ஒட்டு மொத்தமாக அழிச்சு ஒன்றும் இல்லாமல் செய்ய போதும். உங்களோட கருத்துக்களால் நீங்கள் தலைவர்கிட்ட படத்தை வைக்கிறீங்க கொள்றீங்க, அது உங்களோட பிரச்சனை. ஏன்னா தலைவர் தேசிய தலைவர் என்ற பொது உடைமை, அவரை யாரும் அவரை பயன்படுத்தல. ஆனால் நீங்கள் அவரை வச்சுக்கொண்டு நீங்கள் செய்கிற வேலைகள் வந்து எங்களுக்கு அது பின்னடைவை தரும். அதை தூர நோக்கோட சரியான ஆய்வு செய்து பார்த்தால் இந்த வாட்ஸ்அப் வைபர் டிக்டாக் வழி சக்தி எடுக்கிறவங்க அதை பற்றி விளங்காது, அல்லது இந்த போராட்டத்துக்கு நின்று காயப்பட்டு இந்த போராட்டத்துக்கு ஒரு பங்கர் வெட்டாமல் இவ்வளோ போராடி தாட்டு போட்டு நாங்கள் வந்து நிற்கிற எங்களுக்கு அதன் வழி தெரியும். வைக்கும் இன்றைக்கு குளத்தூர் மணியன் என்ற சொந்த காணிக்குள்ளே வந்து இன்றைக்கு எங்கட 5 6 பேற்ற மாவீரற்ற வித்துடல் அங்கே இருக்குது, விதைக்கப்பட்டிருக்குது. எங்களோட மாவீரரை வந்து விதைக்க அடைஞ்சவே அங்கே தான் தாக்கப்பட்டிருக்கு. அது இந்திய அரசுக்கும் தெரியும், தமிழ்நாட்டு அரசுக்கும் தெரியும். அங்கே தாக்கப்பட்டிருக்கு, சமாதியாகவே அங்கே எல்லாம் இருக்குது. 80களில் இருந்து நீங்கள் செய்த கடமைகள், உங்கள்கிட்ட நாங்கள் வாங்கி சாப்பிட்டது, நீங்கள் எங்களுக்கு உணவு வழங்கியது, உங்களோட வீழ்வழி எங்களை தங்க வச்சது, வேவி எண்ணெய் நிரந்தரமாக தங்கி இருந்தது, உங்களோட வீழ்வழி இருந்தது, நீங்கள் எங்களுக்காக சிறை சென்றது, மாதக்கணக்கில் சிறையில் இருந்தது, குளத்தூர் மணி அண்ணன் ஜெயிலில் இருக்கும்போது உங்களுடைய அம்மா சாவடைந்தது, செத்ததே தெரியாமல் நீங்கள் இருந்தது. எங்களுக்கு இந்த 2009 நடந்த கசப்பு எங்களுக்கு மனசில் வேதனைப்படுறோமே தவிர நான் கோவப்பட்டால் எங்களுக்கு எதுவுமே நடக்க போகிறதில்லை. நாங்கள் வேதனைப்படுறோம். அதை அந்த 2009 நடந்த துன்பத்தை தீர்க்கணும் என்றால் மீண்டும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு அரசும் தமிழ்நாட்டு உறவுகளும் நீங்கள் கையில் எங்கட போராட்டத்தை கையில் எடுத்து இந்தியா மத்திய அரசுக்குரிய அழுத்தங்களை கொடுத்து இந்திய அரசு மனநிலையை மாற்றி திரும்பவும் நீங்கள் எங்களோட போராட்டத்தை கையில் எடுக்கணும்னு தமிழ் உங்களை எல்லாரையும் தமிழின உணர்வாளராக பார்க்கிறேன் தவிர கட்சி ரீதியாக நாங்கள் பார்க்க இல்லை என்பதை கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். தமிழருந்தாகம் தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம். பிரான்ஸ்ல இருந்து நான் கஜன்.